ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக ஆடிப்பூர தின நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதத்திலேயே அம்பாளுக்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் பண்டிகைகள்ல ஒண்ணுதான் ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படின்றது அம்மனுக்கு நடத்தக்கூடிய வளைகாப்பு திருவிழா. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்துலதான் அம்மன் தோன்றினாள் அப்படின்னு சொல்லுது புராணங்கள். ஆண்டாள் அவதரித்த அவதார நட்சத்திரமும் ஆடிப்பூரம் தான். இந்த வருடம் ஆடிப்பூரம் 2024 ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. பொதுவா ஆடி மாதத்துல வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுகள்ல அம்பாளை வழிபட எல்லா நலன்களும் நமக்கு வந்து கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாளா வந்து சொல்லப்படுது. ஆடிப்பூரம் விழா ஆடி மாதத்துல பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கிறப்போ வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஆடிப்பூரம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க அம்பாளுக்கு உரிய தினம். இந்த நாளில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள அம்பாளை நினைத்து எப்படி விரதம் இருந்து வழிபாட்டை வந்து கடைபிடிப்பது, அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள், குறிப்பா ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக வந்து காத்துட்டு இருக்கவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்துவது எப்படி, இந்த நாளில நம்ம வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்றிக் கொள்வதற்காக சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஆடிப்பூரத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பல தகவலை இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுமையா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஆடிப்பூர நாளன்று பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து அம்பாளை நினைத்து விரதத்தை வந்து தொடங்கணும். இந்த நாளில பெண்கள் வந்து பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ட்ரெஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா பிங்க் நிறத்துல இருக்கக்கூடிய பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து போட்டுக்கலாம். குறிப்பா வந்து இந்த நாள்ல புடவை வந்து அணிந்து கொள்வது இன்னும் இந்த வழிபாட்டை வந்து சிறப்பா வந்து காமிக்கும். ஒரு பாத்திரம் நிரம்ப குடிக்கும் தண்ணீர் வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல கொஞ்சமா துளசி இலைகளை போட்டு இந்த துளசி தீர்த்தத்தை தான் நாள் முழுவதும் பருகி இந்த விரதத்தை வந்து நீங்க வந்து கடைபிடிக்கணும். கூடவே பால், பழம் இதை வந்து நீங்க வந்து சாப்பிட்டுட்டும் இந்த விரதத்தை வந்து நீங்க வந்து தொடரலாம். மனம் உருகி அம்பாளுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வந்து வைத்து நாள் முழுவதும் அம்பாளோட நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே நீங்க விரதம் வந்து கடைபிடிக்கணும். ஆடிப்புறத்தன்னைக்கு மாலை 6 மணிக்கு உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளோட வளைகாப்பு தரிசனத்தை நீங்க வந்து பார்க்கலாம். அம்பாளை பார்க்க போறப்போ ஒரு தாம்பூலத்தட்டுல வெற்றிலை பாக்கு, பூ, பழம், வளையல் வாங்கி வைத்து அம்மனுக்கு வந்து சீர் வந்து எடுத்துட்டு போங்க. உங்களால முடிஞ்ச கலவை சாதத்தை நைவேத்தியமா கொடுத்து வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். அந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து பருகி நீங்க விரதத்தை வந்து முடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த விரத முறையை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து கடைபிடிக்கிறது மிக மிக வந்து சிறப்பு. அதே மாதிரி ரொம்ப நாளா திருமணம் வந்து தடையாகிக்கிட்டே இருக்கு, அதே மாதிரி மணப்பெண் அமையல, மணமகள் அமையல அப்படின்னு, மன மாப்பிள்ளை அமையல அப்படின்னு சொல்றவங்களும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்த ஆடிப்பூரம் வர்றதுக்குள்ள உங்களுக்கு கல்யாண யோகம் கூடி வந்திருக்குங்க. அடுத்ததா நீங்க வாங்கிட்டு போன அந்த வெற்றிலை பாக்கு, பூ, பழம், வளையலை யாராவது ஒருத்தருக்கு தானம் கொடுக்கறதும் வந்து சிறப்பு. அதிலிருந்து கொஞ்சம் வளையலை எடுத்து நீங்களும் வந்து போட்டுக்கலாம். பெண்கள் வந்து கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கிறவங்க இந்த முறையில தான் நீங்க வந்து செய்யணும். குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். குடும்பத்துல நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவோடு இருக்கிறவங்களும் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடித்தா குடும்பத்துல ஒற்றுமை நிலவும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. வேலைக்கு போறவங்க, இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க எல்லாம் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெறது, அம்பாளோட அருளாசி தேவை அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய கோவில்கள்ல வளைகாப்பு வந்து நடக்கும். அந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச வளையல்களை வாங்கி தானமா வந்து கொடுக்கலாம். கோவில்ல அம்மனின் முன்பா வந்து அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை ஒரு 5 நிமிஷம் அம்மனுக்கிட்ட வந்து வைங்க. உங்களுக்கும் அம்பாளுடைய அருள் வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போனீங்கன்னா அம்பாளுக்கு சாத்திய வளையல்கள் வந்து பிரசாதமா கிடைக்கும். அதை நீங்க வாங்கி வந்து போட்டுக்கிட்டா ரொம்பவே வந்து நல்லது. உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரோ ஒருவர் திருமணமாகாம இருக்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா அம்பாள் பிரசாதமா உங்களுக்கு கிடைத்த வளையலை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் ரொம்பவே வந்து நல்லதுங்க. சந்தோஷத்துல மிகப்பெரிய சந்தோஷம் அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அதனால முடிஞ்சா இந்த நல்ல காரியத்தை நீங்க வந்து இந்த நாள்ல வந்து செய்யலாம். இந்த ஆடிப்பூர நாள்ல ஸ்ரீரங்கம் போய் அங்க இருக்கக்கூடிய ஆண்டாளை தரிசனம் செய்வது சிறப்பு அப்படின்றது மிகவுமே முக்கியம். திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாமே வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு ஸ்ரீரங்கத்து ஆண்டாளை வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே நீங்க நிறைவேற்றிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா வந்து பழிக்கும். ஆடிப்பூர நாளில் அம்பாளுடைய அருளாசி அனைவருக்குமே வந்து கிடைக்கும். அடுத்ததா இப்போ இந்த ஆடிப்பூர திருநாள் அன்று அம்மனுக்கு நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில எப்படி வளைகாப்பு வந்து செய்வது, கூடவே இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு நம்ம வேண்டுதல் வந்து அனைத்துமே வந்து நிறைவேறதுக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்தும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே இந்த வளைகாப்பு வைபவத்தை நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்னாலும், குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வளைகாப்பு செய்து வீட்டில் வளைகாப்பு செய்தோ கோவிலில் போய் வளைகாப்பு செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமா அது வந்து அந்த வேண்டுதல் வந்து பழிச்சிடுங்க. ஆடிப்பூர நாளில் அம்பாளுக்கு வளைகாப்பு செய்தால் அடுத்த வருஷத்துக்குள்ள உங்க வீட்டில் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கும் பெண்ணுடைய கையில் வளைகாப்பு வளையல் வந்துட்டு இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் அம்மனுக்கு போட்ட வளையலை இவங்க கையில வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா திருமணமாகாத அந்த பெண்ணுடைய கையில் அடுத்த வருடம் திருமண வளையல் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு நாம செய்யக்கூடிய வளைகாப்பு வழிபாடு. நிறைய கோவில்கள்ல அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் செய்யப்பட்டு வளைகாப்பு வந்து நடத்தப்படும். அதே மாதிரி நம்முடைய வீட்டிலும் அம்பாளுக்கு நாம வளைகாப்பு வந்து செய்யலாம். இந்த முறைப்படி, அதாவது இப்ப சொல்ல போற முறைப்படி உங்களுடைய வீட்டில வளைகாப்பு செய்தா உங்களுடைய குடும்பம் பல தலைமுறைகளுக்கு தலை தோங்கி இருக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை.
இதை எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி மாதத்தோட பூரம் நட்சத்திரமானது ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:41 வந்து தொடங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை இரவு 9:03 வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. ஆக நமக்கு சூரிய உதயத்தில் இந்த பூர நட்சத்திரம் வந்து இருப்பது ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான். அதனால புதன்கிழமை காலை 6:15 7:15, அதை விட்டுட்டீங்க அப்படின்னா 9:15 10:15 இந்த நேரத்தில் அம்பாள் வழிபாட்டை, அதாவது அம்பாளுக்கு வளைகாப்பு செய்கிற வழிபாட்டை நாம் வந்து கடைபிடிக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்கெல்லாம் காலை நேரத்தில் இந்த வழிபாடு செய்ய முடியலை அப்படின்ற பட்சத்தில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ளாக இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டிலேயே அம்பாளுக்கு எப்படி வளைகாப்பு செய்வது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. ஒரு மரத்தால் செய்யப்பட்ட மணப்பலகை வந்து போட்டு அதில் அம்பாளுடைய திருவுருவப்படத்தை வந்து வைக்கணும். எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த அம்மனுடைய திருவுருவப்படத்தை வந்து வச்சுக்கிறீங்க. அம்பாளுடைய சிலை இருந்தது அப்படின்னா அதற்கும் இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அம்பாளுக்கு பூக்களால் அலங்காரம் வந்து பண்ணிட்டு உங்கள் கைகளாலேயே வளையலை வந்து மாலையாக வந்து நீங்கள் கட்டி வந்து போடணும். விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு, குறிப்பாக நெய் விளக்கு ஏற்றி வைப்பது மிகவுமே வந்து சிறப்பு. நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வந்து வைங்க. அம்பாளுக்கிட்ட உங்கள் குடும்பத்தோட மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. உங்களுடைய சந்ததி வந்து தலை தோங்க வேண்டும், எங்கள் வீட்டு பிள்ளைக்கு குழந்தை பேரு கிடைக்கணும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து இருக்கணும், குடும்பத்துல சந்தோஷம் வந்து இருக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை அம்பாளுக்கிட்ட வந்து வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காமித்து உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு செய்வோமோ அதே மாதிரி தான் அம்பாளுக்கும் வளைகாப்பு வந்து செய்யணும். வழிபாட்டை நிறைவு பண்ணிட்டு அம்பாளுடைய திருவுருவப்படத்தை எடுத்து பூஜை அறையில வந்து வச்சிடுங்க. அம்பாளை அமர வைத்து அந்த மனைப்பலகை இருக்கும் இல்லையா, அந்த மனைப்பலகைக்கு மேலாக திருமணமாகாத பெண்ணை அமர வைத்து நலுங்கு வைத்து அம்பாளை வந்து வேண்டிக்கிட்டா அந்த பெண்ணுக்கு சீக்கிரம் திருமணம் வந்து நடந்துடும். திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்ணை அந்த மணப்பலகையில அமர வைத்து நலுங்கு வைத்து அம்பாளுக்கு போட்ட அந்த வளையல் மாலையை எடுத்து அந்த பெண்ணினுடைய கையில வந்து போட்டு வளைகாப்பு நடத்தினா அந்த பெண்ணுக்கு அடுத்த வருடமே குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிடும். இதுதான் இந்த வழிபாட்டுல இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை. உங்க வீட்டுல இந்த வழிபாட்டை வந்து செஞ்சுட்டீங்க. உங்க வீட்டு பக்கத்து வீட்டு பெண் உங்களுக்கு தெரிந்த பெண்ணா வந்துட்டு இருக்கலாம். அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கிருவோம். அந்த பெண்ணை உங்க வீட்டுக்கு வந்து அழைத்து நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செய்த மனைப்பலகையின் மீது அமர வைத்து கூட இந்த பிரார்த்தனையை நீங்க வந்து வைக்கலாம். வேண்டுதல் என்பது நமக்காக மட்டும் கிடையாது, நம்மை சார்ந்த அனைவருக்காகவும் இந்த வேண்டுதல் வந்துட்டு இருக்கணும். அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்கவும் நாம பிரார்த்தனை வந்து வச்சுக்கலாம். மன நிறைவோடு அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு ஆடிப்பூர திருநாள் என்று இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. உங்க சொந்தக்கார பெண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்க வீட்டுல நீங்க அம்பாளுக்கு போட்ட வளையலை கொண்டு போய் அவங்களுக்கு தானம் செய்வது அப்படின்றது அபரிமிதமான பலனை உங்க குடும்பத்துக்கு கொடுக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நீங்க உங்க வீட்டு அம்பாள் கழுத்துல போட்ட அந்த வளையலை எடுத்து 4 பேருக்கு தானம் செஞ்சு பாருங்க.
உங்க குடும்பத்துக்கு நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். குடும்பத்துல சந்தோஷமும் பொங்கி வழியும். அடுத்ததா இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு நம்ம வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னா நாம அம்பால கோவில்ல போய் வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்தாலும் சரி, இப்போ சொல்ல போகிற அம்பாளுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணணும். அப்படி 108 முறை உச்சாடனம் பண்ண முடியாதவங்க குறைந்தபட்சம் அம்பாள் வழிபாட்டின் போது 27 முறையாவது இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்கிறப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக பச்சரிசியை எடுத்துக்கிறங்க. இதோடு சேர்த்து மஞ்சத்தூள், பூ இதழ்கள், நெய் வந்து சேர்த்து கலந்து ஒரு அட்சதையாக தயார் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த அட்சதையை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டே இந்த மந்திரத்தை வந்து கூறி மற்றொரு கிண்ணத்தில் நீங்கள் வந்து போடணும். இந்த மாதிரி ஒரு 27 முறையோ அல்லது 108 முறையோ வந்து சொல்லணும். கேட்ட வரம் தரக்கூடிய ஆடிப்பூர மந்திரம் ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதாம்பிகையை நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதாம்பிகையை நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதாம்பிகையை நமக. நான் 3 முறை உச்சாரணம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தபட்சம் 27 முறை, அதிகபட்சமாக 108 முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அடுத்ததா இந்த மந்திரம் மட்டுமல்லாமல் இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு அந்த நாள் முழுவதுமே இப்போ சொல்ல போகிற ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை உங்களால் முடியுமோ அத்தனை முறை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி. இங்க சொல்லப்பட்ட அந்த எளிய வழிபாட்டு முறையும் மந்திர உச்சாடனத்தையும் வந்து கடைபிடித்து ஆடிப்பூர திருநாளில் உங்களுடைய கனவுகள் அனைத்துமே வந்து நிறைவேற அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதம் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.